இந்த மேடையில் இருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க. நம்ம எல்லாரும் மேடைக்கு வரணும்னு ஆசைப்படுவோம். எல்லோருமே இப்போ ரோட்டரி சங்கத்தில் இருந்தால் கவர்னர் ஆகணும்னு நினைப்பாங்க. இப்போ காவல்துறையில் இருந்தால் என்னை மாதிரி உயர் அதிகாரி ஆகணும்னு நினைப்பாங்க. பேச்சுலகத்தில் வந்தால் சிறந்த பேச்சாளர் ஆகணும்னு நினைப்பாங்க. எந்த விதத்தில் எல்லா மனிதனும் விரும்புவது என்ன விரும்புகிறாங்க? மதிப்பு வேணும், மரியாதை வேணும், பணம் வேணும். கண்டிப்பாக பணம் வேணும். அது முறையான வழியில் வந்த பணமாக இருந்தால் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். இந்த மாதிரி சபையில் மேடை ஏறணும். இப்போ எல்லாரும் இந்த மேடையில் வந்து ஏறி இருப்பதற்கு நான் உட்பட என்ன காரணம்? பள்ளிக்கூடத்தில் பேசுகிறேன், யோசித்து பாருங்க. இந்த மேடைக்கு இப்போ நீங்களே ப்ரைஸ் வாங்கினீங்கன்னா, நல்ல மதிப்பெண்கள் பெற்றா, நல்ல ஒரு வேலைக்கு போனால், பெரிய சாதனை பண்ணால் உங்களை மேடைக்கு ஏறி பதக்கம் அனுபவிக்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறேன், எதுக்காக மேடைக்கு கூப்பிட்றாங்க, யாரை மேடைக்கு கூப்பிட்றாங்க? நம்மளும் வாழ்க்கையில் மதிப்பாக இருக்கணும், மரியாதையாக இருக்கணும், வசதியாக இருக்கணும்ல. யாரை கூப்பிட்றாங்க தெரியுமா? அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். நீ எந்த ஜாதி மதம் குலம் ஏழை பணக்கார ஒன்றும் கிடையாது, படிச்சுட்டேன்னா உன்னை மேடைக்கு வான்னு கூப்பிட்டே ஆகணும். ஏன்னா அறிவாளி இந்த நாட்டுக்கு தேவை. இந்த ஒற்றை காரணம்தான். அந்த அறிவு எங்க இருந்து வரும்? படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? புள்ள என்ன படிக்குது, பொண்ணு என்ன படிக்குது, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்குது, எப்படி படிக்குது என்பது தானே ஒழிய எடுத்தோன்னே எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்கன்னு கேட்கறது இல்லையே. ஏன்? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு, இத்துணையும் சேர்ந்தது கல்வி. கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையோ மாணவியையோ மட்டுமின்றி நீ பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. இந்த உலகத்திலே நீ நம்பிக்கை நிறைந்த ஒரு பயணத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் அடிப்படை தேவை கல்வி.
யோசிச்சு பாருங்க இல்லையான்னு. இப்போ வெளிநாட்டுக்கு போகணும், ஆங்கிலத்தில் பேச தெரியலன்னா ஏர்போர்ட்டில் போய் இறங்கி எங்கடா போகிறதுன்னு தெரியாமல் நிற்கணும். தமிழில் நல்லா பேச தெரிஞ்சால், உங்களுக்கு ஒன்று இந்த இடத்துல சொல்லிடுறேன், நான் தமிழில் பேசுகிறதுக்கு ஏன் காரணங்கிறத சொல்லிடுறேன். சுருங்க சொல்லி விளங்க வைப்பதிலே தமிழனுக்கு நிகர், தமிழ் மொழிக்கு நிகர் இந்த உலகத்திலே வேறு எந்த மொழியும் இல்லை, எவனும் இல்லை. இதை ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. சமீபத்தில் பிரிமாண்டுன்னு ஒரு இடம் நியூயார்க் நகரத்தில் அமெரிக்காவில் இருக்குது. 3 மாதத்துக்கு முன்னாடி அங்கே நான் பேசினேன். இதை எதற்காக பதிவு செய்கிறேன்னா, அந்த ஆங்கில பள்ளி என்னை அழைத்தது ஆங்கிலத்தில் உரை நிகழ்த்துவதற்கு. உள்ளே நுழையும் போது, இப்போ உங்கள் ஸ்கூலில் ஒரு ஆர்ச் போட்டிருக்காங்கல்ல, வெளியில் வரும்போதே போட்டிருக்காங்க இல்லையா, VVNKM பள்ளின்னு. அப்படி உள்ளே வரும்போது, what we have learned so far is like a handful of earth and what we have yet to learn is like the whole world அப்படின்னு எழுதிருந்துச்சு. படிச்சுக்கிட்டே 2 அடி போயிட்டேன். எல்லாரும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது அமெரிக்காவில். இது என்னடா எங்கேயோ கேட்ட மாதிரி படித்த மாதிரி இருக்கேன்ட்டு ஒரு நிமிஷம் இருங்கன்னு பின்னாடி வந்து மேலே திரும்ப பார்த்தா, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று ஔவையார் ஆத்திச்சூடியிலே 1000 ஆண்டுகளுக்கு முன் சொன்னதை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதி அமெரிக்க பள்ளியிலே பெருமைப்படுத்துகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று 2400 ஆண்டுகளுக்கு முன் கணியன் பூங்குன்றனார் சொன்ன ஒரு வரியை சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும்ல. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலர் சொன்ன மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளிர்ங்கிற வார்த்தையை ஜப்பானிய பல்கலைக்கழகத்திலே ஜப்பானிய மொழியிலும் தமிழ் மொழியிலும் எழுதி ஜப்பானியர்கள் பெருமைப்படுத்துகிறார்கள். நீங்க யோசித்து பாருங்க எப்படிப்பட்ட மொழி என்று. அதற்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். அதனால்தான் உங்களை சுருங்க சொல்லி விளங்க வைக்கணுங்கிறதுக்காக தான் தமிழில் பேசணும்னு நான் நினைக்கிறதே. நீங்கள் பாருங்க, எவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு நீ மகளாக மகனாக பிறந்தாலும் தன் பிள்ளைகளை அழைத்து பெற்றோர்கள் இந்த வீட்டை நீ வச்சுக்க, இந்த காட்டை நீ வச்சுக்க, இந்த பேங்க் பேலன்ஸை நீ வச்சுக்கன்னு கொடுக்கலாம். ஆனால் அதே அப்பா தன்னுடைய பிள்ளைகளை அழைச்சு இந்த PhD டிகிரியை நீ வச்சுக்க, இந்த MA டிகிரியை நீ வச்சுக்க, இந்த MPhil டிகிரியை நீ வச்சுக்கன்னு கொடுக்க முடியுமா? எவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு நீ மகனாக மகளாக பிறந்தாலும் கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை நீ தனிப்பட்ட முறையிலே படித்து மட்டும்தான் பெற முடியும். யாராலையும் கொடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் பணத்தை கொடுப்பதைப் போல, சொத்தை கொடுப்பதைப் போல கல்வியை பெற்றோர்களிடமிருந்து சொத்தாக பெற முடியாது. சரி, இந்த கல்வி எவ்வளவு அவசியம்? ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்திலே நின்று லெனின் உரையாற்றி கொண்டிருந்தார். கூடியிருக்கின்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை பார்த்து, இளம் பெண்களை பார்த்து, முதியவர்களை பார்த்து, பெரியவர்கள் பெண்களை பார்த்து லெனின் சொல்றான், செஞ்சதுக்கத்திலிருந்து நடந்த சரித்திர பதிவு.
என்ன சொன்னான் தெரியுமா? அமெரிக்காவை விட இந்த ரஷ்யாவை மாபெரும் வல்லரசாக என்னால் மாற்றி காட்ட முடியும். இன்றைக்கு அமெரிக்காவை சேலஞ்ச் பண்றான் ரஷ்யா. ட்ரம்ப்பை புத்தின் உன்னால முடிஞ்சதை பாருங்கிறான். காரணம் என்ன தெரியுமா? அன்றைக்கு லெனின் சொன்னதுதான் காரணம். வியந்து போவீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த ரஷ்யாவை வல்லரசாக மாற்றுவதற்கு மூன்றே மூன்று காரணம்னா, ஒரு பெண் எழுந்து முதல் காரணம் என்ன அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டான். படியுங்கள். ஒரு இளைஞன் எழுந்து இரண்டாவது காரணம் இளைஞர்களுக்கு படியுங்கள். ஒரு முதியவர் எழுந்து மூன்றாவது காரணம் இந்த நாடு வல்லரசாக மாறியே ஆக வேண்டும். மூன்றாவது காரணம் என்ன சொல்லுங்கள், படியுங்கள் என்றே சொன்னான். எல்லோரும் வியந்து நிற்கையில் அவன் சொன்னான், ஏன் மூன்று பேருக்கும் படியுங்கள் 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 என்று சொன்னேன் தெரியுமா? பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்களுக்கு படியுங்கள் படியுங்கள் என்று ஏன் நான் சொல்கிறேன் தெரியுமா? யாரெல்லாம் இன்று புத்தகங்களை நோக்கி தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிரலாம் என்ற ஒற்றை காரணம். செல்போனை நோக்கி தலை குனியறதில்லை, கடைசி வரைக்கும் குனிஞ்சே போகிற மாதிரி ஆயிடும். அப்போ இந்த படிப்பு என்பது எத்துணை சிறந்தது.